மக்களே வணக்கம். K R M enterprises இருந்து மோகனரங்கன் பேசுகிறேன். எப்பவுமே கஸ்டமருடைய நம்பிக்கையை காப்பாற்றுறதுக்காகவே நாங்கள் பார்த்து பார்த்து ஒரு ஒரு வேலையும் செஞ்சுட்டு வரோம். எங்களுடைய மருந்துகளுடைய தயாரிப்பு வந்து பார்த்தோன்னா பல வருட அனுபவங்களின் அடிப்படையில் முறையாக கல்வி கற்று இந்த மருந்துகள்லாம் தயாரித்து கொடுத்துட்ருக்கேன். ஏன் இதை இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்தே நம்ம வீடியோஸ்லாம் நம்ம போட்டுட்டு வரோம். யூடியூப்ல செக் பண்ணி பார்த்தாலுமே தெரியும். குறைஞ்சது பத்து வருஷம் அனுபவம். அதன் அடிப்படையில் தான், கோழி வளர்த்ததின் அடிப்படையில தான் என்னென்ன நோய் வருது, என்னென்ன மருந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் முறையாக ஆராய்ச்சி பண்ணி போயிட்டு ஆதிச்சித்தர் குருகுலத்துல கல்வி கற்று முறையான சர்டிஃபிகேட் வாங்கி அதுக்கப்புறம் தான் இந்த மருந்து எல்லாத்தையும் தயாரித்து வாடிக்கையாளருக்கு கொடுத்துட்டு வரோம். சிலர் நம்மை பற்றி தவறான தகவல்களை பரப்பிட்டு வராங்க. வாட்ஸ்அப் குழுக்களிலையும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ மூலியமும் நிறைய வாட்ஸ்அப் குழுக்களை அனுப்பிச்சிட்டு வராங்க. நம்மளுடைய மருந்தை பயன்படுத்தக்கூடிய கஸ்டமர்ஸ் நம்மளுக்கு அதை அனுப்பிச்சு வச்சு இது மாதிரி உங்களை பத்தி தப்பா போட்டிருக்காங்க, இது என்னன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம எந்த விதமான எதிர்ப்பையும் தெரிவிக்க போறதில்லை. ஏன்னா அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு சாட்சினா இந்த மருந்தினுடைய ரிசல்ட்ஸ் வீடியோஸ் தான். இதனுடைய மருந்துடைய தரம் மற்றும் அதனுடைய ரிசல்ட் தான் அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பதில். இந்த மருந்து பயன்படுத்தி ammai, sali, vellaikazhichal, சுக்கா, குடல் புழு நீக்கம் இது எல்லாமே பண்ணியிருக்காங்க. ரத்த கழிச்சல், பச்சையா கழியறது, ஆசன வேலை எச்சம் ஓட்டுறது, குறுக்கி நிக்கிறது, இது மாதிரி பதினஞ்சு விதமான நோய்களுக்கு இந்த மருந்து வந்து பார்த்தோன்னா சிறந்த தீர்வா இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம மாசத்துக்கு வந்து பார்த்தோன்னா குறைஞ்சது முந்நூறு பண்ணைக்கு வந்து பார்த்தோன்னா மருந்து கொடுத்துட்டு வரோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பண்ணைகளுக்கு தொடர்ந்து மருந்து கொடுத்துட்டே வரோம். sandaiseval வளர்ப்புல இந்த மருந்து அவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ தைரியமா நீங்க பயன்படுத்தலாம். இதற்கான ரிசல்ட்ஸ் வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனல்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் தொடர்ந்து பதிவேற்று பண்ணிட்டே வரோம். இது வரைக்கும் நாற்பது வீடியோக்கு மேல ரிசல்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். அதனுடைய லிங்கையும் நான் கீழே அட்டாச் பண்றேன். நீங்க டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. ஒரே ஒரு நோக்கம்தான், நம்மளுடைய கஸ்டமருடைய நம்பிக்கையை காப்பாத்துறது, அதே சமயத்துல அவர்களுடைய வளர்ச்சிக்கு உதவுறது. எந்த ஒரு எதிர்மறையான பேச்சுக்களும் எங்களை தடுக்காது. ஏன்னா எங்களுக்கு ரிசல்ட்டு பிளஸ் நம்பிக்கை பிளஸ் குவாலிட்டி இதை நாங்க தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். ஸோ அதனால எங்களுக்கு நீங்க என்ன வேணா பேசுங்க, அதை பத்தி கவலையே கிடையாது. வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி. உங்களுடைய இந்த ஆதரவு தான் எங்களுக்கு பெரிய பலமே. உங்களுக்கு மிக்க நன்றி.